13 ஆண்டுகளுக்கு பிறகு கோவையில் இசை நிகழ்ச்சி நடத்தப் போவதாக இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் பெருமிதம். AI தொழில்நுட்பம் கொண்டு எந்த விதமான இசை பிற்காலத்தில் நடத்தப் போவதில்லை என தெரிவித்தார். கோவை மாவட்டம் மலுமிச்சம்பட்டி பகுதியில் உள்ள ஹிந்துஸ்தான் பொறியியல் கல்லூரியில் நாளை Rocks on Harris என்ற தலைப்பில் இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ், இந்த இசை நிகழ்ச்சியில் 36 பாடல்கள் மற்றும் 15க்கும் மேற்பட்ட இசை கலைஞர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்த நிகழ்ச்சி மாலை 6:30 மணிக்கு தொடங்கி இருப்பதாகவும் கோவையில் பாடுவது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். இசை நிகழ்ச்சி என்பது கல்லூரி வாழ்க்கை, சோகம், கல்யாணம் வாழ்க்கை உள்ளிட்டவை கடந்து கேட்டு மகிழ்வதுதான் இசை என்றும் இந்த நிகழ்ச்சியில் 25,000த்திற்கும் மேற்பட்டோர் பார்வையாளர்களாக பங்கேற்பதாக தெரிவித்தார்.
Thanks for coming. நாளைக்கு நம்மளாம் கோயம்புத்தூரில் இருக்கிறோம். 15th, அதாவது நாளைக்கு ஹிந்துஸ்தான் காலேஜில் இங்கே என்னுடைய லைவ் கான்சர்ட் நடக்குது. என்னோடதுன்றதோட எங்களுடைய கான்சர்ட் சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட எக்ஸாக்ட்லி 16 சிங்கர்ஸ், 16 பாடகர்கள், ஒரு 36 பாடல்கள் பாடுறோம். 15 இசைக்கலைஞர்கள். ஸோ ஒரு பெரிய ஒரு இசை ஒரு தொகுப்பு, ஒரு இசை பர்ஃபார்மன்ஸ் இங்கே நடக்க போகுது. எல்லாரும் பின்னணி பாடகர்கள். அண்டு கான்சர்ட் எப்படியும் ஒரு குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு 3 ஹவர்ஸில் வரைக்கும், இப்போ 3 hours 15 minutes வரைக்கும் போகும், இடைவிடாமல் போகும் அது அந்த கான்சர்ட்டு. அண்டு ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கான்சர்ட்டில் இருக்கிற முதல் பாடல் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை அந்த ப்ரொடக்ஷனில் இருக்குது. ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஒரு கிட்டத்தட்ட பாதி டிக்கெட் அதுக்கே போயிடும். அதனால் அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மறுபடியும் அடுத்த கான்சர்ட்டுக்கு சென்னைக்கு தான் வரணும். ஸோ அதை மிச்சம் பண்ணோன்னா இங்கேயே பார்த்துறது பெட்ரு. ஸோ நாங்கள் இப்போ 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ சரியாக சொல்கிறேன், 6:30. நம்ம 6 o'clock வந்துட்டோம்னு நினச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு எப்படியும் எனக்கு 30 மினிட்ஸ் ஆகிடும். ஸோ எனக்கு